எல்லோரையும் இன்னும் முறை கல்வாரி மெல்பர்ன் திருச்சபையின் Tamil சேனலுக்கு வருக வருக என்று அழைக்கிறோம். இன்று என் செய்தியின் தலைப்பு, கடவுள் எங்கள் திட்டங்களில் குறுக்கிடுகிறார். என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் பல திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறோம். இருந்தும் நானும் நீங்களும் நினைப்பது போல் அல்லாமல் எல்லா திட்டங்களும் எங்கள் எண்ணப்படி நடந்து கைகூடுவதல்ல. இவற்றுக்கு பின்னாடியில் கடவுள் ஒரு திட்டத்தை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கைக்கும் வைத்திருக்கிறார். இதனால் தான் அவர் சரியான வேளையில் இடைப்பட்டு எங்கள் திட்டங்களில் குறுக்கிடுகிறார். இதுதான் அப்போஸ்தலர் பவுலின் வாழ்க்கையிலும் நடந்தது. டாக்டர் லூக்கா அப்போஸ்தலர் ஒன்பது என்ற வேத அத்தியாயத்தில் வசனங்கள் ஒன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை வெகு வடிவாக விமர்சிக்கிறார். சுருக்கமாக இந்த கதையை சொல்லப்போனால், அப்போஸ்தலர் பவுல் தமஸ்குவில் உள்ள கிறிஸ்தவர்களை சிறைபிடிக்கப் போகும் வழியில் இயேசு அவன் வாழ்க்கையில் குறுக்கிட்டு அவனை கிறிஸ்தவனாக மாற்றியது மாத்திரமன்றி இயேசு தன் நாமத்தை உலகமெல்லாம் அறிவிக்கும் கருவியாக அவனை பாவித்தார். இந்த கதையை வைத்து நான் மூன்று அம்சங்களை உங்கள் முன் இன்று வைக்க விரும்புகிறேன். முதலாவதாக, தடைகளின் பின்னணியில் ஒரு தெய்வீக நோக்கம் உண்டு. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், சவுல் என்பது அப்போஸ்தலர் பவுலுக்கு கொடுக்கப்பட்ட எபிரேயர் பெயர். இந்த கதையிலே அப்போஸ்தலர் பவுலுக்கு அவன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை டாக்டர் லூக்கா படிப்படியாக எடுத்து விமர்சிக்கிறார். பவுல் நன்றாக படித்து பட்டம் பெற்ற ஒரு சட்ட வல்லுனர், யூத சட்டங்களை கரைத்து குடித்த ஒரு ஞானி. அந்த காலத்திலே பெயர் போன சட்ட வல்லுனர் கமலியலின் இடம் சட்ட நுணுக்கங்களை அவரின் மேற்பார்வையில் கீழ் பவுல் கண்டறிந்தார். ஆனால் பவுல் கிறிஸ்தவர்களை மட்டுமன்றி கர்த்தரின் சீடர்களை துன்புறுத்தியது மாத்திரமன்றி அவர்களை கொலை செய்யும் நோக்கத்தையும் கொண்டிருந்தார்.
இதுக்கு முன் அத்தியாயத்தில் பார்த்தீர்களானால் கிறிஸ்துவின் பணியான தேவன், அவனை ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் ஸ்டீவன், அவனை கல்லறிந்து கொலை செய்ததற்கும் உடந்தையாக இருந்தார். பவுலும் அவனை சார்ந்த யூதர்களும் கிறிஸ்துவின் போதனைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மாத்திரமன்றி கிறிஸ்து மேசியா என்றதை புறக்கணித்தார்கள். அவர்கள் அதை எதிர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இவர்களுக்கு வந்த பயம் என்னவென்றால், எருசலேமைச் சேர்ந்த பல யூதர்கள் கிறிஸ்தவ மதத்தை தழுவ ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் விரக்தி அடைந்த பவுலும் அவனை சார்ந்த யூதர்களும் இந்த கிறிஸ்தவ மதத்தை தழுவும் மக்களை பிடித்து எருசலேமில் இருக்கிற சிறைச்சாலையில் அடைக்க துவங்கிவிட்டார்கள். அது மாத்திரமன்றி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்கள் இருந்த கிறிஸ்தவர்களையும் பிடித்து கொண்டு வந்து எருசலேம் நகரில் இருந்த சிறைகளில் அடைக்கத்து அடைத்து விட்டார்கள். தமஸ்குக்கு எருசலேமுக்கு கிட்டிய நகரம் அன்று, அது சிரியாவின் தலைநகரமாகவும் இருந்தது. அந்த நாட்களில் சிரியா நாடு ரோம சாம்ராஜ்யத்தின் கீழ் இருந்தது. பவுல் ரோம பிரஜையாக இருந்தபடியால் அந்த சிரியா நாட்டுக்கு ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அடிக்கடி போய் போய் வருவான். ஆனால் அவர் ஆலயங்களுக்குள் போய் வர அனுமதி இருக்கவில்லை. இதனால் பிரதம ஆசாரியரின் கடிதங்கள் எடுத்துக்கொண்டு தனது தகாக்களுடன் தமஸ்குக்கு பிரயாணம் செய்தார். அந்த வேளையில் தான் ஒரு காட்சி நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வேளையில் தமஸ்குக்கு அருகில் பவுல் வரும் பொழுது சடுதியாக வானத்தில் இருந்து ஒரு வெளிச்சம் தோன்றி சவுலை தரையிலே தூக்கி போட்டது. அது மாத்திரமன்று, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று ஒரு குரல் கேட்டது. அதற்கு சவுல், ஆண்டவரே, நீ யார் என்று கேட்டான். அதற்கு இயேசு தான் யார் என்பதை உணர பண்ணினார். அதன் பின் அனனியா என்ற சீடன் மூலம் ஞானஸ்தானை பெற்றது மாத்திரமன்றி பரிசுத்த ஆவியால் பவுல் நிரப்பப்பட்டான். இந்த வேத வசியாசத்தில் மிக முக்கிய வேத வசனம் அப்போஸ்தலர் ஒன்பது பதினஞ்சு. இங்கு இயேசு பவுலை பற்றி மிக முக்கிய குறிப்பை எங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வேத வாக்கியத்தில் இயேசு சொல்லுகிறார், பவுல் வேற்று இனத்தாருக்கும் அரசர்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் அவருடைய நாமத்தை அறிவிப்பதற்காக அவர் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம் என்று சொல்லுகிறார். இங்கு நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், பவுலின் வாழ்க்கை பயணத்தில் ஒரு தடை ஏற்படுத்தப்படுகிறது.
ஆண்டவர் இந்த இடத்தில் குறுக்கிடுகிறார். அவரின் வாழ்நாளிலே ஆண்டவர் கொடுக்கிறார். இதன் பின்னால் ஒரு தெய்வீக நோக்கம் உண்டு. அதாவது கர்த்தர் தன் மகிமைக்காக அவனை தேர்ந்தெடுத்தார். அதாவது தனது நாமத்தை உலகமெல்லாம் சாதி மத வேறுபாடென்று அறிவிப்பதற்காகவே அவனை அவர் தேர்ந்தெடுத்தார். நீங்களும் நானும் இயேசுவின் நாமத்தை அறிவித அறிவிப்பதற்காக கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவிகள். மாற்கு பதினாறு பதினைஞ்சில் இயேசு தனது சீடர்களை நோக்கி, நீங்கள் உலகமெல்லாம் போய் படைக்கப்பட்ட அனைவருக்கும் நற்செய்தியை பிரசங்கம் செய்யுங்கள். ஆகவே என் வாழ்விலும் உங்கள் வாழ்விலும் எதிர்பாராத விதமாக தடைகள் வந்து சந்திக்கும் பொழுது அதன் பின்னணியில் ஒரு தெய்வீக நோக்கம் இருக்குது என்பதை மறந்து விடாதீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நான் ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வரும் எதிர் வரும் பொழுது நான் ஒரு இந்துவாக இருந்தேன். நான் கனவிலும் நினைக்கவில்லை இந்த மெல்பர்ன் நகரத்துக்கு நான் வருவேன் என்று. இங்கே வந்ததுக்கு காரணம் எனக்கு ஒரு வேலை கிடைத்தது. நான் வேலை தேடிக்கொண்டு திரிந்தேன். வேலையில் ஆனபடியால் தான் இங்கே வந்தேன். வந்து ஒரு மூன்று வாரத்தில் ஒருவரின் அழைப்பிதழ் மேல் ஒரு திருச்சபைக்கு போனேன். நானோ என் வாழ்நாளிலே எனது மனைவி கிறிஸ்தவராக இருந்தாலும் ஒரு திருச்சபைக்கு போக மாட்டேன். அவ்வளவு தூரம் ஒரு கடினமான மனிதன். என் வாழ்க்கையில் அந்த வேளையிலே நிம்மதி இல்லாமல் இருந்தேன். பல விரக்திகளுக்குள்ளால போய்கொண்டிருந்தேன். பல கஷ்டங்களை அனுபவித்தேன். இருந்தும் என் அந்த திருச்சபைக்கு போன அன்று என் வாழ்வில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. அந்த நாள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டேன். மூன்று வாரங்களின் ஞானஸ்தானம் பெற்றது மாத்திரமன்றி பரிசுத்த ஆவியாலும் நிரம்பப்பட்டேன். என் வாழ்க்கை பயணத்தில் ஒரு தடை ஏற்பட்டது போல் தென்பட்டாலும் அதன் பின்னணியில் ஒரு தெய்வீக நோக்கம் இருந்தது என்பதை பின்பு அறிந்து கொண்டேன். இரண்டாவது நான் கதைக்கப் போவது, மற்றவர்களின் வாழ்க்கையில் ஈடுபட்டு ஒரு மாற்றத்தை கொண்டு வர தடைகள் ஏற்படுகின்றன. அப்போஸ்தலர் ஒன்பது பத்தொன்பது இருபது வேத வாக்கியங்கள் சொல்லுகிறது, சவுல் தமஸ்குக்குள் உள்ள சீடருடன் சில நாள் இருந்து அவன் நானே கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களில் பிரசங்கிக்க துவங்கினான்.
கிறிஸ்துவின் நற்செய்தி மூலம் யூத மக்கள் மாத்திரம் அன்றி சகல உலகத்தாருக்கும் அவர் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வரவே எங்கள் அன்றாட வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுகின்றன. இதனை எங்கள் தெய்வீக கண்களால் பார்க்க வேண்டும். ஆகவே எங்கள் வாழ்வில் வருகின்ற தடங்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தருக்கு ஒரு முக்கிய பங்குண்டு. இதனை அறிந்தால் நாங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தரின் பாதண்டையில் சமர்த்து விட்டு சமர்ப்பித்து விட்டு நாங்கள் அவர் வழிகாட்டலுக்கு பொறுமையோடு காத்திருப்போம். சங்கீதம் நாற்பத்தாறு பத்து ஒரு அழகான வசனத்தை சொல்லுகிறது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளும். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அதாவது எல்லா பொறுப்பையுமே ஆண்டவன்ட்டை பொறுப்பு கொடுத்துட்டு நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் மூன்றில் ஒரு நல்ல கதை உண்டு. இந்த கதையிலே இயேசுவின் சீடர்களாகிய பேதுருவும் யோவா யோவானும் ஜெபத்துக்காக ஆலயத்துக்குள் போய்க் கொண்டிருந்தார்கள். யூத மக்கள் சராசரி ஒரு நாளைக்கு மூன்று தடவை ஆலயத்திற்குள் போய் ஜெபம் செய்வார்கள். இந்த வேளையில் இருவரும் தேவாலயத்தில் நுழையப் போகும் வேளையில் ஒரு ஊனமற்றவனை சந்திக்கிறார்கள். அவனோ பிறந்த நாளிலிருந்து ஊனமுற்றவனாக இருந்திருக்கிறான் என்று இந்த கதை சொல்லுகிறது. சில வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள் அவனுடைய வயது கிட்டத்தட்ட நாற்பது இருக்கும் என்று. அந்த அந்த ஊனமற்றவனோ இந்த பேதுருவையும் யோவானையும் கண்டவுடன் கதறி அவனிடம் பிச்சை கேட்டான். இது பேதுருவின் வாழ்க்கையில் யோவான் வாழ்க்கையிலும் ஏற்பட்ட ஒரு தடை என்றே கூறலாம். அவர்கள் ஜெபத்துக்கு போறார்கள். போற வழியிலே அவன் கூக்குரலிடுகிறான், தனக்கு பிச்சை கேட்கிறான். அப்போ இவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு தடை, போகிற வழியில் ஒரு தடை. இவர்கள் வழக்கமாக செய்கின்ற ஜெபத்துக்கு ஒரு இடையூறு வந்ததென்றே சொல்லலாம். இந்த வேளையில் உங்களிடம் ஒரு சின்ன கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். எங்களில் எத்தனையோ பேர் இந்த பிச்சை கேட்க மனிதனுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பீர்கள். சிலர் சொல்லியிருப்பீர்கள், அவன் ஒவ்வொரு நாளும் தானே பிச்சை கேட்கிறான், அடுத்த முறை வந்து பார்ப்போம், நேரம் கிடைக்க வந்து பார்ப்போம், எனக்கு இப்போ ஜெபத்துக்கு பிந்தி போறேன், எனக்கு ஜெபம் முக்கியம், என்ற வாழ்க்கையிலே என்ற ஜெபம் தான் முக்கியம் என்று. இங்கு நாங்கள் காண்பது என்னவென்றால், பேதுருவும் யோவானும் அந்த பிச்சை கேட்கும் மனிதனின் கூக்குரலுக்கு செவிமடித்து அவனை நோக்குகிறார்கள். இவர்கள் செய்தது ஒரு வித்தியாசமான அலுவல். அவனுடைய கூக்குரலுக்கு செவி கொடுக்கிறார்கள்.
வசனம் நாலு சொல்லுகிறது, பேதுருவும் யோவானும் அவனை நேராக பார்த்தார்கள் என்று. நேராக பார்த்ததின் காரணம் அவனின் வாழ்க்கையை பற்றி அவர்கள் அறிய விரும்பவில்லை. அவனின் அன்றாட நிலைமையை பற்றி அவர்கள் கதைக்க விரும்பவில்லை. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் சில வேளைகளில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போகும் பொழுது அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுவதையும் கேட்டு எங்களுக்கு அவர்களை பற்றி ஒரு முடிவுக்கு வந்து விடுவோம். எல்லாற்றையும் கேட்போம், என்ன நடந்தது, எப்படி வந்தது என்றெல்லாம் கேட்போம். என்னுடைய கடமையும் உங்களுடைய கடமையும் கடவுளால் எங்களுக்கு கொண்டு வரப்பட்ட ஆத்துமாக்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களை தேற்றுவது ஒழிய அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை பற்றி கதைப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் மூன்றாம் நாள் நாலாம் மூன்றில் நாலாம் வசனம் சொல்லுகிறது, பேதுருவும் யோவானும் அவனை நேராக பார்த்து எங்களை நோக்கி பார் என்று சொன்னான். அந்த வேத வாக்கியத்தில் எங்களை நோக்கி பார் என்ற வசனம் இருக்கிறது. நோக்கி பார் என்றதின் அர்த்தம், நாங்கள் பிச்சை கொடுக்கிற மற்றவர்களை விட வித்தியாசமான மனிதர்கள் என்று அவனுக்கு பேதுருவும் யோவானும் தெரியப்படுத்துகிறார்கள். அது ஒரு முக்கியமான வசனம். நாங்கள் இயேசு இரட்சகர் இயேசுவுடன் நெருங்கி பழகும் சீடர்கள். நாங்கள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கவே கர்த்தர் உன்னை எங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்தார். இந்த நோக்கிப்பார் என்ற சொல் அந்த ஊனமுற்றவனின் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த நோக்கிப்பார் என்ற சொல்லின் அர்த்தம் என்னவென்றால், நாங்கள் உன்னை உன்னை கடந்து சென்ற இந்த மக்களை விட நாங்கள் வித்தியாசமானவர்கள் என்று அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். வசனம் அஞ்சு சொல்லுகிறது, அந்த பிச்சைக்காரன் அவர்களிடம் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். முதலில் அவனை பணத்தை எதிர்பார்த்தான். இப்பொழுது அவன் பணத்தை விட மேலான தேவ சுகத்தையும் முழுமையான வாழ்வையும் எதிர்பார்க்குகிறான். மற்றவர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரவே என் வாழ்விலும் உங்கள் வாழ்விலும் கர்த்தர் குறுக்கிட்டு தடைகள் என்ற போர்வையில் ஒரு அரிய சன்பத்தை சர் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார்.
எங்களில் எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வரும்போது அவற்றை உதாசீனப்படுத்திவிட்டு எங்களுடைய சுயநல வாழ்க்கையிலே பெரும்பாலான நேரத்தை செலவிடுகிறோம். நானும் நீங்களும் ஒரு நாள் கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். சில வருடங்களுக்கு முன் நான் ஒரு சத்திர சிகிச்சைக்கு போய் கொண்டிருந்தேன். எனது மனைவியாரும் எனது வாகனத்தில் இருந்தார். நாங்கள் போய்கொண்டு இருக்கும் பொழுது எங்களுடைய டெலிஃபோன் காரில் இருந்த டெலிஃபோன் மணி அடித்தது. மணி அடித்தவுடன் நாங்கள் கேட்டது, ஒரு பெண் எதிர்பாராத விதமாக தனக்கு ஒரு ஜெபம் வேணும் என்று கேட்டார். அவருக்கு ஒரு பிரச்சனைக்குள்ளால போய்கொண்டிருக்கிறார், தனக்கு ஒரு ஜெபம் வேணும் என்று கேட்கிறார். நாங்களோ ஆஸ்பத்திரிக்கு போய்கொண்டிருக்கிறோம், என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தோம். இருந்தும் நாங்கள் அவளின் கரிசனை அவரை கரிசனை கொண்டு அவள் வீட்டுக்கு போய் அவளுக்கு ஜெபம் பண்ணி போட்டு பிறகு நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனோம். என்ற வாழ்க்கையில் அது ஒரு முக்கிய சத்திய சிகிச்சை. இருந்தும் நாங்கள் அவளின் பிரச்சனைக்கு முதல் கண்ணாக உதவி செய்தோம். இருந்தும் நாலு வருடங்கள் கழித்து நான் எதிர்பாராத விதமாக அவளை சந்தித்த பொழுது அவள் தான் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாள் என்று சொன்னார். எனக்கு நாலு வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட ஒரு இடையூறின் மத்தியில் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டதை கற்பட கர்த்தர் என்னை பாவித்ததுக்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நற்செய்தியை கேட்டவுடன் என் மனம் கர்த்தருக்குள் என்றென்றும் நன்றியுள்ளவனாகவும் கடமைப்பட்டவனாகவும் இருக்கிறேன். மூன்றாவதுமாக கடைசியாகவும் நான் கதைக்க விரும்புவது, தடைகளின் மத்தியில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கடவுளினால் கொடுக்கப்பட்ட ஆற்றல் வெளிப்படுகிறது. நாங்கள் சற்று முன்பு பார்த்த அப்போஸ்தலர் மூன்று என்ற வேத அத்தியாயத்தின் பேதுருவும் யோவானும் பிறந்த நாள் தொட்டு ஊனமுற்றவனை குணமாக்கியது மாத்திரமன்றி அவன் இயேசுவை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒரு கதையை பார்த்தோம். இவன் எப்படி குணமாக்கப்பட்டான் என்பதை வசனம் ஆறு எடுத்து காட்டுகிறது. அப்போஸ்தலர் மூணாம் மூன்று ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் தங்கமும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உன் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ எழுந்து நட என்று சொன்னான். இதில் நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், பேதுரு இடத்திலும் யோவான் இடத்திலும் இருந்தது கர்த்தர் இயேசுவால் கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவி. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஹோலி ஸ்பிரிட் என்று சொல்லுவாங்க. அதுதான் கொடுத்தது. அந்த பரிசுத்த ஆவியால் நிரம்ப பெற்ற ஒரு ஆற்றல் அல்லது ஒரு கொடை அவர்களுக்கு இருந்தது என்றே சொல்லலாம். இவர்களோட பணமோ வேறு ஒன்றும் இருக்கவில்லை.
இந்த ஊனமுற்றவனை அவர்கள் வாழ்வில் சந்தித்திருக்காவிட்டால் அவர்கள் வழக்கம் போல் தேவாலயத்துக்குள் போய் வந்திருப்பார்கள். இந்த எதிர்பாராத இடம் மறைப்பால் கர்த்தர் பேதுருவின் வாழ்விலும் யோவான் வாழ்விலும் தங்கியிருந்த குணப்படுத்தல் என்றொரு ஆற்றல் வெளிப்படுத்தினார் கர்த்தர். இதனால் பணம் கேட்ட அந்த பிச்சைக்காரன் பூரண சுகம் அடைந்தது மாத்திரமன்றி தேவனையும் போற்றி துதித்து துதித்து தேவனுக்கு மகிமையும் கொண்டு வந்தான். சி எஸ் லூயிஸ் என்றொரு இங் ஆங்கில எழுத்தாளர் சொன்னார், தடைகள் வருவது எங்களை உடைக்க அல்ல, தடைகள் வருவது கட கடவுளின் அதிசயம் எங்கள் வாழ்வில் பிரதிபலிக்கவே ஆகும். நீதிமொழிகள் பதினொ பதினொன்பது இருபத்தொன்று சொல்லுகிறது, மனிதனுடைய இருதயத்தில் திட்டங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய நோக்கமே நிலைநிற்கும். அப்போஸ்தலர் பவுல் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாள் முதல் பல தடைகளை தடைகளையும் நிர்பந்தங்களையும் தனது ஜீவிய காலத்தில் இயேசுவின் மகிமைக்காக எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இதனால் தான் இயேசு அப்போஸ்தலர் ஒன்பது பதினாறில் பவுலை பற்றி இப்படி சொல்லுகிறார், அவன் என்னுடைய நாமத்துக்காக எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். இதனால் தான் அப்போஸ்தலர் பவுல் ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றில் தான் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்து சொல்லுகிறார். குறிப்பாக கீழே வசனம் இருபத்தஞ்சில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார், மூன்று முறை தடிகளாலே அடிக்கப்பட்டேன், ஒரு முறை கல்லால் எறியப்பட்டேன், மூன்று முறை கப்பல் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு நாள் இரவு பகல் முழுவதும் கழித்தேன். இந்த இரவு பகல் கப்பலில் கழித்த நேரத்தில் தான் பவுல் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். இந்த கதையை அப்போஸ்தலர் இருபத்தெட்டில் பவுலோடு பிரயாணம் செய்த லூக்கா வெகு வடிவாக விமர்சிக்கிறார். சுருக்கமாக இந்த கதையை சொல்லப்போனால், பவுல் ஒரு சிறை கைதியாக ரோமாபுரிக்கு இருநூற்றி எழுபத்தாறு கைதிகளோடு ஒரு கப்பலில் எடுத்துச் செல்லப்பட்டார். இந்த கப்பல் புயலில் சிக்கி மெலித்தா என்ற தீவில் கரை சேர்ந்தது. அங்கு பவுல் அந்த தீவு வாசிகளில் அநேகம் பேர் தீர்க்க முடியாத நோய்களால் அவலப்பட்டதை கண்ட பவுல் அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு இது மாத்திரமன்று அவர்களின் நோய்களையும் தீர்த்து கர்த்தரின் நாமத்தினா நாமத்தை மேம்படுத்தினார்.
இதனால் அந்த தீவின் பெரும்பாலானோர் இயேசுவின் நாமத்தை தழுவிக்கொண்டது மாத்திரமன்றி அந்த மெலித்தா தீவு கிறிஸ்தவ நாடாக மாறியதென்று பல வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். பவுல் போல கப்பல் ஒரு புயலில் சிக்கியது. பவுலின் அதனால் பவுலின் பிரயாணத்தில் ஒரு தடை ஏற்பட்டது. அது ஒரு தடை என்றே கூறலாம். ஏ பவுல் நேரே ரோமாபுரிக்குத்தான் போய்க் கொண்டிருந்தார். ஆனால் புயலில் சிக்கியதால் தான் இந்த மெலிதா என்ற தீவுக்கு போக வேண்டி வந்தது. இந்த தடையின் நிமித்தம் பவுலுக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தெய்வீக ஆற்றல் வெளிப்படுத்தப்பட்டு அந்த தீவு மக்களின் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது. ஆகவே தடையின் நிமித்தம் பவுலுக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தெய்வீக ஆற்றல் வெளிப்படுத்தப்பட்டு அந்த தீவு மக்களின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை கொடுத்தது அந்த ஒரு தடையாகும். ஆகவே கர்த்தர் எங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தவே எங்கள் திட்டங்களில் குறுக்கிடுகிறார். இதனால் எங்களுக்கு வரும் சோதனைகள் மூலம் கர்த்தர் எங்களை வழிநடத்தி எங்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பலப்படுத்துகிறார். இதனால் அவர் நாமம் மகிமைப்படுத்துகிறது. கர்த்தருக்கே எங்களுடைய மகிமை, கர்த்தருக்கே எங்களுடைய புகழ். ஆமென்.